restaurant style கோதுமை wheat layer parotta வந்து இந்த மெத்தடில் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக நீங்கள் வீட்டிலேயே செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கோதுமை மாவை இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நல்லா பெருசாக பரத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பரத்துனதுக்கப்புறமா கொஞ்சமாக மேலே ஆயில் வந்து ஊற்றிட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து மேலாப்பில் லேசாக தூவி விடுங்க. தூவுனதுக்கப்புறம் மேல் பக்கமாக இருந்து ஒரு மடிப்பும் கீழ் பக்கத்துலேருந்து ஒரு மடிப்பும் மடிச்சுட்டு ஒரு ஓரத்துலேருந்து இந்த மாதிரி நல்லா சுற்றி ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ சென்டரில் ஒரு விரலை வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடித்து விடுங்க. இந்த மாதிரி ரெண்டாக மடித்து வச்சுட்டு ஒரு கத்தி எடுத்து அதோட பேக் சைடில் பாதி அளவுக்கு மட்டும் கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல லேயர் லேயராக இந்த மாதிரி பராட்டாவுக்கு நம்ம தேய்ச்சி மடிப்போம்ல அந்த ஷேப் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ மேலாப்பில் ஆயில் அப்ளை பண்ணி எப்பவும் போல் ரவுண்ட் ஷேப்பில் நல்லா இதை நல்லா பரத்தி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எப்பவும் போல் தோசைக்கல்லில் போட்டு நல்லா இதை ஆயில் விட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பராட்டா இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வெந்ததுக்கப்புறமா இதை எடுத்து வச்சு நல்லா ஒரு 2 பஞ்ச் விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடுக்கடுக்காக லேயர் வந்து நல்லா கிடைக்கும். பாருங்கள், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்ல லேயர் பராட்டா நம்ம ஈஸியாக செஞ்சாச்சு. பராட்டா வந்து பரத்த தெரியாதவங்க கூட இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.